கிடாக்கறி விருந்துல இன்றைய ஸ்பெஷல் alfaham chicken. இது ஒரு அரேபியன் பார்பிக்யூடு சிக்கன். அல்ஃபஹாம்ங்கிற பெயர் ஃபஹூம் அப்படிங்கிற அரேபியன் வேர்ட்ல இருந்து வந்தது. அதோட அர்த்தம் கோல், கறி அப்படின்னு அர்த்தம். கறி தணல்ல வச்சு கறி வேக வைப்பதால இதுக்கு அல்ஃபஹாம் சிக்கன்னு பேர் வந்துச்சு. மிடில் ஈஸ்டில் ரொம்ப ஃபேமஸான இந்த alfaham chicken இப்ப கேரளா, மங்களூர்ல சேம் அரேபியன் டேஸ்ட்ல வந்து கிடைக்குது. alfaham chicken அருமையா வர ரொம்ப முக்கியம் அதுல போட்டு ஊற வைக்கிற மசாலா தான். அப்படி எந்த எந்த மசாலா போட்டு எப்படி பண்றது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு முழு கோழிய தோலோட எடுத்து அங்கங்க நல்லா கீறி விட்டுக்கணும். alfaham மசாலா பண்ண 2 தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, 2 ஸ்பூன் ஆயில், ஒரு லெமனோட ஜூஸ் போட்டு மிக்சியில அரைச்சி எடுத்துக்கிட்டு அதோட உப்பு, சீரக பொடி, தனியா பொடி, பாப்ரிக்கா பொடி, ஏலக்காய் பொடி, கிராம்பு பொடி, பட்டை பொடி, மிளகு பொடி, அன்னாசி பூ பொடி, அப்புறம் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்து 2 ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி 2 மணி நேரம் நல்லா மேரினேட் பண்ணிக்கணும். முன்னாடி பின்னாடி கிரில் இருக்கிற கிரில்லிங் ட்ரேல அல்ஃபஹாம் மசாலால மேரினேட் பண்ணின சிக்கனை வச்சு பார்பிக்யூ ஸ்டைலில் கறி போட்டு அந்த கங்கு தணல்லையேவும் அந்த ட்ரேவை திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு வெந்ததும் கிரில் ட்ரேவை திறந்து எடுத்தா ருசி அள்ளும் alfaham chicken தயார். இந்த alfaham chicken வேகிறதுக்கு முன்னாடி அல்லது வேகிறப்ப முன்னாடி பின்னாடி கிரில்லிங் ட்ரேக்கு இடையில கிடுக்கு பிடியில மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்களும் முன்னாடி செங்கடல் பின்னாடி பார்வோன் என்று முன்னாடி முன்னோக்கி போகவும் முடியாம பின்னாடி பின்னோக்கி பின்வாங்கவும் முடியாம தப்பிச்சு வெளியில வரவும் முடியாம கறி தணல்ல இருக்கிற அக்கினி சூளையில விழவும் முடியாம கிரில் ட்ரேல மாட்டிக்கிட்ட மாதிரி லைஃப் ட்ராப்ல மாட்டிக்கிட்டு ஓடவும் முடியாத ஒளியவும் முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? எகிப்து என்கின்ற இருப்பு காலவாயின் நடுவில் இருந்து புறப்பட பண்ணின தேவன் உங்களையும் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையிலிருந்து alfaham chicken மாதிரி அலேக்க தூக்கி எடுப்பார். எடுத்து நெருக்கத்திலும் இடுக்கத்திலும் இருந்த உங்களை விசாலத்தில் வைத்து முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கி தேவன் தமது கையை உங்கள் மேல் வைப்பார். அந்த கறியில வேக வைக்கிறப்ப அதுல இருந்து வர புகை அல்ஃபஹாம் சிக்கனோட தோலை கருக்கி செம்மையான ஒரு ஸ்மோக்கி டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். எபிரேய மொழியில கோல் எதற்கு அடையாளமா சொல்லப்படுதுன்னா, சுத்தப்படுத்துகிறதற்கும் சுத்திகரிக்கிறதுக்கும். இப்ப சாம்பிராணி புகையெல்லாம் வீட்டில் போட்டா அது வீடவே நல்லா சுத்திகரிக்குது அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி இந்த கறியும் பியூரிஃபிகேஷனுக்கும் கிளென்சிங்க்கும் அடையாளமா சொல்லப்படுது. நெருப்பு தழலால் ஏசாயாவின் உதடுகளை தொட்டபோது அக்கிரமம் நீங்கி பாவம் நிவர்த்தியானது போல, ஆலயத்தின் புகையிலே இயேசு ஐயாவின் கதகதப்பிலே இருக்கும்போது நம் பாவங்களை கருக்கி சாபங்களை பொசுக்கி நம்மை சுத்திகரிப்பார் அந்த கரி நெருப்பை போல. வேதத்துல கோல் அப்படிங்கிற வேர்டு வந்து எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா மறுரூபம், டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ கரித்தழல் எப்படி அனல் மூட்டி அல்ஃபஹாம் சிக்கனை வேக வைப்பது போல, அக்கினி ஆவியானவர் ஆவியில் அனல் மூட்டி நமக்குள் இருக்கும் தேவ வரத்தை, தரிசனத்தை, தைரியத்தை எழுப்புவார், எரிய வைப்பார். இப்படி அல்ஃபஹாம் சிக்கனோட குக்கிங் ப்ராசஸ் மாதிரி அல்ஃபஹாம் ட்ரேல மாட்டிக்கிட்ட மாதிரி நீங்க எந்த ட்ராப்ல மாட்டிக்கிட்டாலும் சிக்கிக்கிட்டாலும் தூக்கி எடுக்கும் தேவனுக்கு, நெருப்பு கரியை போல பாவ சாபங்களை கருக்கிடும் இயேசுவுக்கு, கரி தணல்ல இருந்து வர்ற புகை மாதிரி நம்மை அனல் மூட்டி எழுப்பும் ஆவியானவருக்கு ஒரு அல்ஃபஹாம் அல்லேலூயா.